வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் ஒரு களைக்கொல்லியை பற்றி பார்க்க போகிறோம். glufosinate Ammonium 13% பாஸ்பினோத்ரீசின் அப்படின்ற பேர் இது இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் பிஎஸ்எஃப்ல பாஸ்தாங்கிற பேரில் கொண்டு வந்திருக்காங்க. பாஸ்தா தாங்க பிராண்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெப்டோமைசிஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியாவில் வந்து தயார் பண்ணக்கூடிய இயற்கையாகவே நிலவக்கூடிய ஒரு களைக்கொல்லி. இது வந்து கெமிக்கல் கிடையாதுங்க, நான் செலக்டிவ் களைக்கொல்லி. நான் செலக்டிவ் அப்படின்னா எதையுமே விட்டு வைக்காது, எல்லாத்தையுமே கொன்றும். ஒரு சில களைக்கொல்லியில் செலக்டிவ் ஹெர்பிசைடுன்னு போட்டிருக்கோம். இது நான் செலக்டிவ் ஹெர்பிசைடு. செலக்டிவ் ஹெர்பிசைடுனா இப்போ இந்த மக்காச்சோள காட்டுக்கு அடிக்கக்கூடிய களைக்கொல்லி, கடலக்காட்டுக்கு அடிக்கக்கூடிய களைக்கொல்லி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா செலக்டிவ் ஹெர்பிசைடு. ஒரு சில கிராப்பை வந்து கொல்லாது. நான் செலக்டிவ் அப்படின்னா எல்லா விதமான களையிலையும் எல்லா விதமான செடியிலையும் கொண்டு போடும். அப்போ இது வந்து நான் செலக்டிவ் களைக்கொல்லி. இதுவும் நம்ம பாராகுவாட் மாதிரி தான் வேலை செய்யும். இந்த பாராகுவாடு இந்த glufosinate Ammonium எதில் வேறுபடுதுன்னு பார்த்தீங்கன்னா, பாராகுவாட் பார்த்தீங்கன்னா ஒரு சில களைகளை வந்து கேட்காதுங்க. கடினமான களைகளை வந்து கேட்காது. அதே போல் பார்த்தீங்கன்னா பயிர் வந்து ஒரு முருங்கை செடிக்கு அடிக்கிறீங்கன்னா 10 அடிக்கு அந்த பக்கம் செடி இருந்தாலும் காற்று போட்டால் கருகி போயிடும். இந்த glufosinate Ammonium அப்படி கிடையாதுங்க. நீங்கள் செடிக்கு கீழே அடிக்கலாம். அதாவது நீங்கள் முருங்கை இலையில போட்டாலும் முருங்கை காயில் போட்டாலும் ஒன்றுமே பண்ணாது. அதுவும் இல்லாமல் பாராகுவாடு பார்த்தீங்கன்னா எந்தெந்த களையில் கேட்கலையோ இது வந்து எல்லா விதமான களைகளையும் கேட்டுரும். அதுவும் இல்லாமல் மண்ணுக்கு வந்து விஷம் கிடையாது. நீங்கள் இடைவெளி அதிகமாக விட்டு பயிர் செய்யக்கூடிய எந்த விதமான பயிர்களுக்கு இதை அடிக்கலாங்க. இடைவெளி அதிகமாக எது எது விடுவோம்னா பருத்திக்கு விடுவோம், குச்சிக்கிழங்கு விடுவோம், சொட்டு நீர் போட்டிருக்கக்கூடிய மிளகாய்க்கும் அடிக்கலாங்க. ஏன்னா நம்ம அதுக்கும் ஒரு 2 அடி 2 அடி அடிச்சு தான் அடி கேப் போட்டு நடுறோம். கத்திரிக்கு கேப்பு அதிகமாக விடுறோம். மல்லிகை பூச்செடிக்கு கேப் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி இடைவெளிகள் வந்து அதிகமாக விட்டு கேப் போட்டு பயிர் செய்யக்கூடிய எந்த விதமான பயிர்களுக்கும் இதை யூஸ் பண்ணலாங்க. சைடில் வாதில் போட்டாலோ இலையில போட்டாலோ 90% பாதிக்காது. இது வந்து ஒரு செடியோட குருத்து வழியாக இறங்கினா தான் ஒரு செடியை கொல்லக்கூடிய வேலையை செய்யும். அப்போ வந்து நம்ம இடைவெளி எந்தெந்த பயிர் ஜாஸ்தியாக விட்டு நடுறோமோ எல்லா விதமான பயிர்களுக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் மல்லிகைப்பூ வச்சுருக்கீங்க அப்படின்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முழங்கால வளர்த்தி மல்லிகைப்பூ காட்டுக்குள்ளே வளர விட்டுறாங்க. பாராக்குவாட்டை ஒரு சில பேர் அடிக்கிறாங்க. இந்த glufosinate Ammonium அடிச்சிட்டோம்னா எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது, செடியும் கருகருன்னு தான் வரும். ஏன்னா இது வந்து விஷம் கிடையாது. முருங்கை மரமும் அதே மாதிரி தாங்க. நீங்கள் தைரியமாக முருங்கை மரத்தில் பவர் ஸ்ப்ரேல அடிக்கலாம், பெருசாக பாதிச்சிடாதுங்க. பந்தல் ஐட்டம் நீங்கள் எந்த பந்தல் ஐட்டமாக இருந்தாலும் தைரியமாக அடிக்கலாம். தண்டில் பட்டு ஒன்றுமே பண்ணிடாது. புடலை பந்தல், பாகக்காய் பந்தல், அவரைக்காய் பந்தல், கிரேப்ஸு பந்தல், இந்த மாதிரி பந்தல் ஐட்டத்துக்கு எல்லா விதமான பந்தலுக்கும் யூஸ் பண்ணலாங்க. நீங்கள் பவர் ஸ்ப்ரேல யூஸ் பண்ணலாம். தண்டில் படுறதுனால எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. தைரியமாக அடிங்க. காற்று மேலே போய் இலையிலையும் பெருசாக பாதிச்சிடாது. பேட்டரி ஸ்ப்ரே போட்டு பவரை குறைச்சி வச்சு அடிச்சுக்குங்க. அதுக்கும் தனியாக புணர் வேறு வைக்குது. நீங்கள் கத்திரிக்காடு இடைவெளி அடிக்கிறீங்க, பருத்தி காடு இடைவெளி அடிக்கிறீங்க, குச்சிக்கிழங்கு அடிக்கிறீங்கன்னா பேட்டரி ஸ்ப்ரேயில் நாசியில் புணர் வருதுங்க. இந்த மாதிரி புணர் இருக்கும். அந்த புணர் போட்டிங்கன்னா காற்று வந்து வேறாது. அப்போ இலையிலையும் அதுலேயும் படாதுங்க. அப்படியும் பெருசாக பட்டாலும் ஒன்றுமே பண்ணாது. இந்த glufosinate Ammonium பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியன் கம்பெனியில் எல்லா கம்பெனிலையுமே வந்துருச்சுங்க. நமக்கு தேவை glufosinate அம்மோனியங்கிற ஒரு மூலப்பொருள் தான். ஒரு ஸ்டாண்டர்டான கம்பெனி, எந்த கம்பெனி வாங்கி அடித்தாலும் நல்லாயிருக்கும். பர்டிகுலர் பிராண்டு தான் வாங்கி அடிக்கணும், அப்போ தான் நல்லா ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. நீங்கள் பிராண்ட் ஐட்டம் போனீங்கன்னா கிட்டத்தட்ட 100 ரூபா வித்தியாசம் வரும் அன்பிராண்டுக்கும் பிராண்டுக்கும். அப்போ நமக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டான கம்பெனி, நம்ம அதே கெமிக்கல் வாங்கிட்டோம்னா உங்களுக்கு செலவு ரொம்ப குறையும். இந்த வீடியோவில் வந்து ஒரு சில கிராப்பை சுட்டி காட்டல. நீங்கள் 3 அடிக்கு மேலே எந்தெந்த பயிர்களை இடைவெளி விட்டு நீங்கள் பயிர் செஞ்சுருக்கீங்களோ அந்த மாதிரி எல்லா விதமான பயிர்களுக்கும் இந்த glufosinate Ammonium யூஸ் பண்ணலாம். பர்டிகுலர் ஏரியா அந்த களைக்கொல்லியை தெரிஞ்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மல்லி விவசாயிகளுக்கு யாருக்கும் தெரியல, குச்சிக்கிழங்கு விவசாயிகளுக்கு யாருக்கும் தெரியலைங்க. அதனால் வந்து நீங்கள் குச்சிக்கிழங்கு தைரியமாக நீங்கள் முழங்காலுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா தைரியமாக அந்த களைக்கொல்லி அடிக்கலாம். மல்லிகைப்பூவும் அதே மாதிரி தாங்க. ஒரு முழங்கால செடிக்கு மேலே மல்லிகைப்பூ போயிடுச்சுன்னா தைரியமாக அடிச்சுங்க. தக்காளியோட இடம் வளத்தில் அடிக்கலாங்க. இதை ஈரம் இருந்ததுன்னா கோரையுமே நல்லாவே கேட்கும். இப்போ கோரைக்குன்னு தனியாக நீங்கள் கிளை பாஸ்பேட் யூஸ் பண்ண தேவையில்லை. 70% கிளை பாஸ்பேட் பண்ணக்கூடிய வேலையும் செஞ்சுட்டு எல்லா விதமான பயிர்களையும் கொள்ளும். மண்ணுக்கு வந்து 99% பாதிப்பு கிடையாதுங்க. அதனால் தைரியமாக யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப இப்போ கிட்ட கிட்ட நட்டுக்கூடிய பயிருக்கு வந்து பயிர் அடிக்க முடியாது. இப்போ நீங்கள் கொத்தவரை பொரியல் தட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடமாக நட்டிருப்போம். அந்த மாதிரி இதுக்கு வந்து இது அடிக்க முடியாது. 2 அடிக்கு மேலே கேப் போட்டு நீங்கள் நடக்கூடிய நாற்றுகளுக்கு அல்லது பயிர் செய்யக்கூடிய கிராப்புகளுக்கு இதை தைரியமாக யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ மூலிமா தெரியாத விவசாயிகள் எல்லா பேரும் தெரிஞ்சுக்கங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டரே போதுமானது தான். ஏன்னா ஒரு இன்ச்சு 2 இன்ச்சு இருந்ததுன்னா 50 to 60 மில்லியே போதுங்க. இல்லை முழங்கால வளர்த்தி வளர்ந்தாலும் 100 மில்லியே போதுமானதுங்க. நீங்கள் 100 மில்லிக்கு மேலே கொண்டு போக தேவையில்லை. அது தேவையில்லாத ஒன்று தாங்க. எவ்வளோ வளர்த்தியாக இருந்தாலும் இந்த glufosinate Ammonium வந்து நரிசாய் காலி பண்ண வச்சிருது. அதனால் தைரியமாக நீங்கள் அந்த களைக்கொல்லியை வந்து எல்லா விதமான கிராப் இடைவெளியிலையும் யூஸ் பண்ணலாங்க. மெயின் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா குருத்து வழியாக போனால் தான் பாதிக்கும். குருத்தில் படாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா யூபிஎல்ல ஸ்வீப்பர்னு வரும். அவங்க கம்பெனிலே பார்த்தீங்கன்னா ஸ்வாலில் பெரியவங்கிற பேரில் வரும். இதுதான் கிட்டத்தட்ட ஒரு சில ஏரியாவில் பிராண்டாக போயிட்டுருக்கு. இப்போ எல்லா கம்பெனிலையும் அவன் கொண்டு வந்தேன். அதனால் வந்து நம்ம அந்த glufosinate Ammonium தான் நமக்கு தேவைங்க. இந்த பர்டிகுலர் பிராண்டு தான் வாங்க அவசியம் கிடையாது. நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் வாங்கி யூஸ் பண்ணிக்கிங்க.